அனைவருக்கும் வணக்கம். நேரங்கள் நேர்மையானவை, அதனால்தான் அவை யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. எனவே அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் இலக்கை அடைய வேண்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் புதியதாக வந்திருக்கின்ற Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty three B N S S twenty twenty த்ரீல சாப்டர் டுவெண்ட்டி ஆல்ரெடி நைன்டீனில் இருந்தது, two thirty eight to two fifty C R P C nineteen seventy த்ரீல trial of warrant cases by magistrate, அது நடுவர் நீதிமன்றத்தின் முன்னால் நடைபெறுகின்ற பிடிக்கட்டளை வழக்கினுடைய விசாரணை பற்றி சொல்கிறது. எந்த பிரிவில் எந்த பிரிவு வரை? Two sixty one to two seventy three. இதில் ஏபிசி மூணு பார்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன? On police report two sixty one to two sixty six. அது காக்னிஸ் எங்கே எடுக்கணும்? ஒன் நைன்ட்டியில் சப்செக்ஷன் ஒன்னில் பியில் எடுக்கணும் போலீஸ் ரிப்போர்ட் தான். அதர் தேன் போலீஸ் ரிப்போர்ட் வந்து two sixty seven to two seventy. இது எங்கே எடுக்கணும்? ஒன் நைன்ட்டியில் சப்செக்ஷன் ஒன்னில் சியில் எடுக்கணும். சரி, கன்க்ளூஷன் ஆஃப் ட்ரையல், வழக்கு விசாரணையுடைய முடிவு two seventy one to two seventy three. இப்போ இதில் நாம் பார்க்க இருப்பது ஒரு நியூலி ஆர்டர்டு, சிஆர்பிசியில் இல்லாதது இப்பொழுது புதியதாக வந்த பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இந்த டூ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குல்ல, இந்த டூ சிக்ஸ்டி ஃபைவ் ஏற்கனவே two forty two C R P C nineteen செவன்ட்டில் இருந்தது. என்ன சொல்கிறது? எவிடன்ஸ் ஃபார் ப்ராசிக்யூஷன், அரசு தரப்பினுடைய அந்த சாட்சியை விசாரித்தல் பற்றி அந்த பிரிவு சொல்லப்பட்டிருக்கும். இதில் நம்ம வந்து சிஆர்பிசியில் எல்லாம் அப்படியே இருக்குது ஆஸ் it is. ஆனால் இந்த பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நியூலி ஆர்டர் தான் பார்க்க போகிறோம். என்னவென்றால் சப்செக்ஷன் த்ரீல ப்ரொவைடட் ஃபர்தர், மேலும் வரமுறையாக என்பது நியூலி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்ன சேர்க்கப்பட்டுள்ளது என்று சொன்னால், the examination of witness under this section may be done by audio video electronic means. நம்ம ஆல்ரெடி வந்து எலக்ட்ரானிக் வந்து என்ன பண்ணுறோம், இந்த டூ ஒன் ஏவில் நம்ம டீடைல் வீடியோ இருக்குது, அதை பார்த்துங்க. At the designated place to be notified by the state government. இதுதான் இப்போ நியூலி ஆடட். வழக்கம் போல நாம் இதை பட விளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாகவும் புரியும், ஃபார் எவர் இன் அவர் மைண்டில் அப்படியே இருக்கும். என்னவென்றால், இப்போ இந்த நீதிமன்றம் இருக்கின்றது. இந்த நீதிமன்றமானது எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த சாட்சி அளிக்கின்ற இந்த கூண்டில் என்ன பண்ணுவாங்க, வழக்கு விசாரணை நடைபெறுகின்ற போது இங்கே கூப்பிடாங்க, வாசு வாசு அப்படின்னு கூட சாட்சி வந்து இங்கே நிற்பார். அப்போ நீதிமன்றமானது சாட்சி விசாரிக்கும். இப்போ இங்கே நியூலி ஆடல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேள்வி மட்டும் பார்த்துங்க, இவ்வாறு இந்த சாட்சியை இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் மட்டும்தான் விசாரிக்க முடியுமா?
அல்லது நீதிமன்றம் அல்லாத வேறு அந்த சாட்சி இருக்கின்ற இடத்திலும் அங்கிருந்து விசாரிக்கலாம் என்றால் விசாரிக்கலாம். அதுதான் நியூலி ஆடட். எந்த வகையில், எந்தெந்த வகையில் அப்படி என்றால் பார்த்தல ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் மீன்ஸ் அப்படின்னு பார்த்தல. அப்படின்னா என்ன? ஒளி ஒளி காணொளி மீன்ஸ் என்ன? இது போன்று இருக்கின்ற வகையங்கள். அப்ப என்ன வந்து அந்த மின்னணு பதிவு இருக்குல்ல, அதுல என்னென்ன வகைகள் இருக்கின்றதோ அதையும் மூலமாக பதிவு செய்யலாம் என்று சொல்லுகிறது. உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ டேப் தான் என் கையில் இருக்குது. டேப் மூலமாக கூட சாட்சி இருக்கின்ற இடத்திலிருந்தே நீதிமன்றத்தில் கனெக்ட் பண்ணி சாட்சியம் எடுக்கலாம். இப்போ வெப் வெப் கேமரா இருக்கு, எஸ் பண்ணலாம். இப்போ லேப்டாப் தான் இருக்குது என்கிட்ட, வேற எதுவும் வசதி இல்லை. லேப்டாப் மூலமாக சாட்சி என்ன பண்ணும், நீதிமன்றத்தில் விசாரணையை, அந்த வழக்கு விசாரணையை நடத்தலாம். மொபைல் ஃபோனிலேயே சொல்லிட்டாங்க, இப்போ ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. இப்பெல்லாம் நீதிமன்றத்தில் செல்லாமல் நான் சாட்சி மொபைல் தான் வைத்திருக்கின்ற அந்த மொபைல் ஃபோனிலேயே சாட்சி விசாரணை செய்யலாம். அல்லது கம்ப்யூட்டர் இருக்குது சார், ஆஃபீஸில் எப்பவும் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, எஸ். இவ்வாறு இது மட்டுமா சார் என்றால் இது போன்று இருக்கின்ற என்னென்ன மின்னுரு, அதாவது மின்னணு இருக்கின்றதோ அந்த எலக்ட்ரானிக் மீன்ஸ் எல்லாம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது சொல்லிட்டாங்கல்ல. சரி சார், இப்போ நீதி சாட்சி இருக்காங்க, நீதிமன்றம் அல்லாத மற்ற இடங்களிலும் இந்த சாட்சியை வழக்கு விசாரணையில் விசாரிக்கலாம் என்று சொல்றாங்க. அப்போ எல்லா இடமும் விசாரிக்கலாம் என்றால் நோ. அப்போ எந்த இடத்தில் விசாரிக்கலாம் என்றால் ஒரு மாநில அரசாங்கமானது இவ்வாறு இந்த சாட்சிகளை இந்த டிசைக்னேட்டட் பிளேஸ், அதை நிர்ணயிக்கப்பட்ட இடத்தில் விசாரிக்கலாம் என்று அறிவித்திருக்கின்ற அந்த இடத்தில் விசாரிக்கலாமே தவிர மற்ற இடத்தில் விசாரிக்க முடியாது. இதில் இன்னொரு குறிப்பு என்னவென்றால், police stations are places under the control of the police department cannot be designated as place for the examination of witness via audio, video, electronic means under B N S S twenty twenty-three. இது எங்க சொல்ல, Union Ministry of Home Affairs. இப்போ இன்னொரு கேள்வி கேட்பாங்க, என்னவென்றால் சார் நீங்கள் தான் வந்து அரசாங்கம், அதாவது மாநில அரசாங்கம் எங்கே சொல்லப்பட்டிருக்கிறதோ இந்த இடத்திலிருந்து சாட்சியை ஆடியோ வீடியோ எலக்ட்ரானிக் மூலமாக விசாரிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து கொண்டோ அல்லது போலீஸினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அந்த இடத்தில் இருந்து கொண்டோ இவ்வாறு இந்த சாட்சியை, உதாரணத்துக்கு இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார் சாட்சி என்றால் இந்த சாட்சியை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையின் போது இவரை இந்த ஆடியோ வீடியோ இந்த கம்ப்யூட்டர் மூலமாகவோ அல்லது டேப் மூலமாகவோ மொபைல் போன் மூலமாக இவர் வழக்கு விசாரணை செய்ய முடியும் என்றால் முடியாது. அல்லது இந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய அல்லது காவல் அதிகாரியினுடைய கட்டுப்பாட்டில் இந்த இடம் இருக்கிறது என்றால் இந்த இடத்தில் அவர் இருக்கிறார் சாட்சி என்றால் அவரை இதன் வழிகளாக நீதிமன்றமானது ஒரு வழக்கு விசாரணை விசாரிக்க முடியும் என்றால் முடியாது என்று சொல்கிறது. இது இந்த பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வந்த பிறகு மத்திய அந்த உள்ளாட்சி நிர்வாகம் இருக்குல்ல, உள்துறை நிர்வாகம், அந்த மூலமாக கொண்டு வரப்பட்டது இதுதான். இவ்வாறு செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சரி, இப்போ அடுத்து இதெல்லாம் எவ்வாறு இப்போ வந்து இந்த புதிதாக ஆட் பண்ணாங்கன்னா எந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி என்றால், முதலாவதாக பாருங்க, apex court, Supreme Court direct High Court to set up vulnerable witness deposition centres. அப்படி என்ன பண்ணாங்க, எல்லா உச்ச நீதிமன்றம் எல்லா உயர் நீதிமன்றங்களும் இந்த மாதிரி விட்னஸ்களுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கி சாட்சி விசாரிப்பதற்காக வழிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு டைரக்ஷன் கொடுத்தார்கள். அதன்படி Smriti Tukaram Badede versus State of Maharashtra and another twenty twenty four Live Law Supreme Court page number forty three மூலமாக அங்கே சொல்லியிருப்பார்கள். எதை ஏற்கனவே எந்த வழக்குகளை பேஸ் பண்ணின்னு பார்த்தீங்கன்னா, State of Maharashtra versus Bandu alias Daulat two thousand eighteen volume eleven Supreme Court cases page number one sixty three. One another case Mahendra Chawla versus Union of India two thousand eighteen Supreme Court cases online Supreme Court page number twenty six seventy nine. இப்போ இதற்கு ரிலேட்டடான ஒரு ப்ரொவிஷன் என்னவென்று பார்த்தால், நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் டீட்டெயில், அதை அதை வீடியோவில் பார்த்துங்க. Related provision section three ninety eight witness protection scheme B N S S twenty twenty three newly added. அதாவது சாட்சிகளினுடைய அவர்கள் சாட்சி சொல்ல வந்தாங்கன்னா அவர்கள் சில பேர் பயமுறுத்திடுவாங்க. சில பேர் நீ சாட்சி சொல்ல வந்து பாரு உன்னை அவ்வளோதான் அப்படின்வாங்க. அந்த மாதிரிலாம் மிரட்டி சாட்சியை பணிய வைக்கக்கூடாது என்பதற்காக சாட்சியினுடைய பாதுகாப்பு திட்டம் ஸ்கீம் என்றே ஒன்றை ஆரம்பித்திருக்கார்கள். அந்த சட்டம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. அப்போது அந்தன்படி இந்த செக்ஷன் ஆனது இந்த சாட்சிகள் சொல்லுவதை அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை அளிக்கின்ற வகையில் இருக்கின்றது. இவ்வாறாக இந்த நீதிமன்றத்தினுடைய அந்த சுமைகளை குறைப்பதற்காக புதியதாக வந்திருக்கின்ற பிஎன்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் இந்த செக்ஷன், அதாவது என்னது டூ சிக்ஸ்டி ஃபைவ்ல சப்செக்ஷன் த்ரீல ப்ரொவைடட் ஃபர்தரில் நியூவாக சேர்க்கப்பட்டிருக்கின்றது. இதை நீங்கள் கேள்வி பதிலாக தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.